வணக்கம். திருக்கோவிலூர் அருகே 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயத்தில் புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதி திருக்கோவிலூர் வட்டத்திற்குட்பட்ட கோலப்பாறை கிராமத்தில் 1000 ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த சுவாமிமலை ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் தை கிருத்திகை, பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை உள்ளிட்ட நாட்களில் சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் செய்து பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் வழிபட்டு வருகின்றார்கள். அதேபோல் ஒவ்வொரு மாத கிருத்திகை நாட்களிலும் பக்தர்கள் அதிக அளவில் வந்து ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமியை வழிபட்டு செல்கின்றார்கள். இன்று புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு இன்று புரட்டாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமிக்கு பால், தயிர், மஞ்சள், குங்குமம், சந்தனம், தேநீர் உள்ளிட்ட 16 வகையான பூஜை பொருட்களுடன் சிறப்பு அபிஷேகங்கள் செய்து மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டும் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதன் பின்னர் மகா தீபாராதனை பக்தர்களுக்கு காண்பிக்கப்பட்ட போது முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்று பக்தி கரகோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த தரிசனத்தை காண திருக்கோவிலூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் தங்களது குடும்பத்துடன் நீண்ட வரிசையில் நீண்ட நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இதன் பின்னர் ஒரு சில பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் விதமாக ஒரு இடையில் குழந்தையை வைத்தும் மற்றொரு இடையில் சில்லறை காசுகள் வைத்தும் துலாபாரம் மூலமாக நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். கோயிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் மற்றும் பிரசாதமும் வழங்கப்பட்டது. மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் 2 கிலோமீட்டர் தூரமுள்ள மண் சாலையை தார் சாலையாக மாற்றி அமைத்து தர வேண்டும் என்று பக்தர்கள் சார்பில் கோரிக்கையும் வைத்துள்ளனர்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன்.
மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, கருங்கல்லானாலும் தணிகை மலையில் கல்லாவே, பசும் புல்லானாலும் முருகன் அருளால் பூவாவே, நான் மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே, ஒரு மரமானாலும் பழமுதிர்ச்சோலை மரமாவேன். பொன்னானாலும் வடிவேல் செய்யும் பொன்னாவே, பனிப்பூவானாலும் சரவண பொய்கை பூவாவே.